Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பல நன்மைகள் கொண்ட வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை கப் தண்ணி சேர்த்து அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், 6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். அதை ஆஞ்சிட்டு அலசி வச்சுருக்கேன். அலசி வச்ச கீரையை சேர்த்து குக்கரை மூடி 2 விசில் விட்டுடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. கரண்டியாலேயே மசிச்சு விட்டுடலாம். மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், காஞ்ச மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். தேங்காய் சேர்க்குறதால அந்த கசப்பு இருக்காது. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், வெயில் காலத்துக்கு ஏற்ற குளிர்ச்சியான சுவையான வெந்தயக்கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.